அடியாரப்படி பாட நான் ஆசை கொண்டேன் சிவனே எப்படி பாடினரோ. அப்பரும் சுந்தரரும் ஆளுடை பிள்ளையும், அப்பரும் சுந்தரரும் ஆளுடை பிள்ளையும் அருண்மணி வாசகரும் பொருளுணர்ந்து உனையே எப்படி பாடினரோ. அடியாரப்படி பாட நான் ஆசை கொண்டேன் சிவனே எப்படி பாடினரோ, எப்படி பாடினரோ. குருமணி சங்கரரும் அருமை தாய்மானரும், குருமணி சங்கரரும் அருமை தாய்மானரும் அருணகிரிநாதரும் அருஞ்சோதி வள்ளலும், அருணகிரிநாதரும் அருஞ்சோதி வள்ளலும் கருணை கடல் பெருகி காதலினால் உருகி, கருணை கடல் பெருகி காதலினால் உருகி கன்னி தமிழ் சொல்லினால் அனுதினமும் உனையே, கன்னி தமிழ் சொல்லினால் அனுதினமும் உனையே எப்படி பாடினரோ. அடியார் அப்படி பாட நான் ஆசை கொண்டேன் சிவனே எப்படி பாடினரோ. கொஞ்சம்தான். எப்படி பாடினரோ அடியா. மயில் மீது விரைந்தோடி வா, மாமயில் மீது விரைந்தோடி வா, வள்ளி மணவாளா என்னை காக்கவா, மாமயில் மீது விரைந்தோடி வா, வள்ளி மணவாளா வள்ளி மணவாளா வள்ளி மணவாளா என்னை காக்கவா. வயலூரில் வீட்டிருக்கும் குமரா, வயலூரில் வீட்டிருக்கும் குமரா, வரம் ஒன்று தருவாய் நீ முருகா, மாமையில் மீது விரைந்தோடி வா, வள்ளி மணவாளா என்னை காக்கவா.
தந்தைக்கு உபதேசம் செய்த சண்முகனே, தந்தைக்கு உபதேசம் செய்த சண்முகனே, தஞ்சமன எனக்கு அபயம் தந்தருள மாமயில் மீது விரைந்தோடி வா. வள்ளி மணவாளா என்னை காக்கவா.